கோவளம் ஊராட்சியில் தனியார் கல்லூரி சார்பில் இலவச சட்ட உதவி மையம். செங்கல்பட்டு மாவட்டம் திருப்போரூர் அடுத்த கோவளம் ஊராட்சியில் விநாயகா மிஷன் சட்டக் கல்லூரியின் சட்ட உதவி மையம் கோவளம் ஊராட்சி மன்றம் இணைந்து இலவச சட்ட உதவி முகாம் விநாயகா மிஷன் சட்டக் கல்லூரியின் டீன் முனைவர் ஆனந்த் பத்மநாதன் வழிகாட்டுதலின் பேரில் கோவளம் ஊராட்சி மன்ற தலைவர் சோபனா சுந்தர் தலைமையில் நடைபெற்றது. கல்லூரியின் சட்ட உதவி மைய ஒருங்கிணைப்பாளர் கிருஷ்ணகுமார் முன்னிலையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் செங்கல்பட்டு மாவட்ட நீதிமன்றம், சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர்கள் பத்துக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பொதுமக்களுக்கு சட்ட ஆலோசனைகளுடன் தேவைப்படுவோருக்கு சட்ட உதவினை வழங்கினார். இருநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்கள் முகாமில் பங்கேற்று வருவாய் நிர்வாகம், குடும்பம், குற்றவியல் நடைமுறை சம்பவங்கள், நுகர்வோர் திட்டம் போன்ற பல்வேறு சட்ட பிரச்சினைகளை வழக்கறிஞர்களிடம் விவாதித்து சட்ட உதவிகளை பெற்றனர். இதுபோன்று சட்ட உதவி முகாம்கள் மூலம் பொதுமக்களுக்கு சட்ட அறிவு மற்றும் உதவி கிடைப்பதுடன் சட்ட பிரச்சினைகள் பெரும்பாலும் தீர்க்கப்படுவதாக நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர்கள் தெரிவித்தனர்.
அவங்க கிட்ட கொடுத்து அத்தாட்சி கொடுத்தாதான் நீங்க மனு கொடுத்தீங்கன்றதுக்கு ஆதாரம். எல்லாமே உங்களுக்காக தான் இருக்கு. அடுத்தடுத்து ஒரு ரெண்டு நாள் வேலை தான். ஆனா வந்து எப்படி சொல்றது, உங்களோட பிரச்சனை ஏதாச்சும் ஒரு தீர்வு வரும். பொறுத்துட்டே போறதுக்கு நம்ம எதுக்காக இருக்கோம் இங்கேயே?
நாங்கள் வந்து விநாயகா மிஷன் சட்டக்கல்லூரியிலேருந்து வந்திருக்கோம். இதில் வந்து லீகல் எய்ட் செல் அப்படின்றது வந்து நாங்கள் வந்து கடந்த ஒரு ஒரு வருடமாக வந்து நாங்கள் நிறைய வேரியஸ் நிறைய கிராமங்களுக்கு போயிட்டு இந்த மாதிரி நான் சட்ட உதவி பண்ணிகிட்ருக்கோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் Chengalpattu bar association district legal aid cell மூலயமா வந்து பார்த்திங்கன்னா இங்கே கோவளம் நகரத்தில் இருக்க மக்களுக்கான சட்ட உதவி கொடுக்கறதுக்காக நாங்கள் வந்து இங்கே வந்தோம். நூற்றுக்கணக்கான மக்கள்கள் வந்து இங்கே அவங்களோட குறைகளை சொன்னாங்க. அதுக்கான சொல்யூஷன்ஸை வந்து இங்கே செங்கல்பட்டுலேருந்து வந்த பார் அசோசியேஷன்லேருந்து வந்த அட்வொகேட்ஸ் வந்து அவங்களுக்கு கைட் பண்ணியிருக்காங்க. இதில் சர்டைன் கேசஸை நாங்கள் நோட் பண்ணி ஃபாலோ அப்பும் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ லீகல் எங்கள் கேம்பஸோட லீகல் எய்ட் செல் மூலயமா அவங்களுக்கு இயன்ற உதவியை வந்து நாங்கள் வழங்குவோம். Thank you. இல்லை, இது வந்து நாங்கள் ஒரு வருஷமாக வந்து இந்த கேசஸ் கலெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். அவங்க வந்து மறுபடியும் மறுபடியும் வந்து நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டே இருக்கோம். அந்த கேசஸை கண்டினியூஸாக வந்து அட்வொகேட்ஸோட ஹெல்ப்போடு நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்ருக்கோம். அவங்களுக்கு தேவையான சட்ட உதவிகள் அனைத்துமே வந்து நாங்கள் லீகல் எய்ட் செல் மூலயமாவும் செங்கல்பட்டு பார் அசோசியேஷன் மூலயமாவும் நாங்கள் வழங்கிட்டுருக்கோம்.
சார், நாங்கள் வந்து செங்கல்பட் அண்ட் ஹைகோர்ட் பார் அசோசியேஷன்லேருந்து வந்திருக்கோம். என் பேர் ரிஷி. இங்கே வந்து ஒரு லீகல் எய்டு கேம்ப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க. விநாயகா மிஷன் காலேஜ் சப்போர்ட் பண்ணி அவங்க தான் இந்த லீகல் எய்ட் கேம்ப் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க with the help of dean. And இந்த டீமை ஆர்கனைஸ் பண்ணது வந்து கிருஷ்ண கிஷோர் சார்னு சொல்லிட்டு அவங்க வந்துட்டு இந்த கோவளம் பிரசிடெண்ட்டோட உதவியோட, சோபனா மேடம் அவங்களோட உதவியோட இந்த லீகல் எய்ட் கேம்புக்கு எங்களை சிறப்பு அழைப்பாளராக அழைச்சி இங்கே வந்த என்னென்ன பிரச்சனை இருக்குது அதெல்லாம் நாங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிட்டு எங்கள் சைடு மூலிமா லீகல் அட்வைஸ் கொடுத்துட்டு அவங்களுக்கு என்னென்ன சொல்யூஷன் கொடுக்க முடியுமோ அது எல்லாத்தையும் கொடுத்துருக்கோம். லைக் இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்டாக patta issue and civil case, sorry civil and criminal கேஸுக்கு நிறையா வந்து சொல்லியிருந்தாங்க. அண்ட் இந்த பிளேஸில் நாங்கள் பார்த்த வரையும் மோஸ்ட்லி Divorce case and civil case வந்திருக்கு. டிவோர்ஸ் கேஸில் பார்த்தீங்கன்னா நிறையா பேருக்கு இன்ஃபர்மேஷன் தெரிஞ்சு சொல்கிறாங்க. பட் சில பேருக்கு வந்து அவங்க இன்னசென்ட்டாக அவங்களுக்கு அந்த இன்ஃபர்மேஷனும் தெரியல. அதில் நாங்கள் ஃபுல்லாக கைட் பண்ணி அவங்களுக்கு தேவையான சொல்யூஷனை கொடுத்துருக்கோம். சில பேர் இன்னசென்ட்டாகவும் வந்திருக்காங்க. அவங்களுக்கும் நாங்கள் என்ன சொல்யூஷன் கொடுக்க முடியுமோ கொடுத்துருக்கோம். இங்கே கொடுக்க முடிய சொல்யூஷனை நாங்கள் வந்து அட்வொகேட் ஆஃபீஸ்க்கு வர சொல்லி எங்கள் கான்டாக்ட் நம்பரு ப்ளஸ் இவங்க விநாயகா மிஷனோட லீகல் எய்ட் கேம்ப் மூலியமாக எங்களை ரீச் பண்ண சொல்லியிருக்கோம். ரீச் பண்ணி அவங்களுக்கு அங்கே என்ன சொல்யூஷன் கொடுக்க முடியுமோ அது எல்லாத்தையும் நாங்கள் கண்டிப்பாக கொடுப்போம்.